அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொட்டேட்டோ ஃப்ரைங்க. இது எல்லா வெரைட்டி ரைஸோடையும் வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோட ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு கட் பண்ணி அலசி வச்சுருக்கிறேன். அது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதை மூடி போட்டு நம்ம நல்லா சிம்மில் வச்சுட்டு வேகட்டும். ஒரு மசாலா அரைச்சிடலாம். இது கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 2 சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 10 மிளகு, 7-8 பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது உருளைக்கிழங்கு முக்கால்வாசி வந்துருச்சுங்க. அரைச்சி இந்த மசாலா இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைங்க. 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.